அவிநாசியில் மிகவும் பழமையான வீர ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா நடைபெற்றது. tiruppur மாவட்டம் அவிநாசியில் சுமார் ஆயிரத்து இருநூறு வருடங்கள் பழமையான ஸ்ரீ வியாசராஜர் என்னும் அரசரால் நிறுவப்பட்ட வீர ஆஞ்சநேயர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இங்கு வருடா வருடம் பக்தர்கள் மூலம் நடத்தப்படுகின்ற அனுமன் ஜெயந்தி திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். மூலமந்திர ஹோமம் ஆராதனை நிகழ்ச்சியுடன் அனுமன் ஜெயந்தி நிகழ்ச்சி துவங்கியது. அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மாலை வில்லி பாரத தொடர் சொற்பொழிவு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து அதிகாலை வீர ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சுந்தரகாண்ட அனுமன் சிறப்பு சொற்பொழிவும் அன்னதானமும் நடைபெற்றது. மாலை பக்தி பஜனைகள் நடைபெற்றன. விழாவின் நிறைவாக அழிந்து வரும் கிராமிய வீர விளையாட்டுகளை சிறுவர் சிறுமிகள், சிலம்ப விளையாட்டு வீரர்கள், பள்ளி கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்ட சிலம்பம், வாள் வீச்சு, நெருப்பு பந்து சுற்றுதல் மற்றும் களரி ஆகிய வீர விளையாட்டுகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து உற்சவர் ராமர், சீதை, லட்சுமணன் சுமந்த அனுமான் திருவீதி உலா நடைபெற்றது. பெண்கள், குழந்தைகள் என ஏராளமான பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டனர்.